Hi friends, welcome back to KarthickaiTV. இன்னைக்கு உப்பு உருண்டைக்கான ரெசிபியை பார்க்கலாம் வாங்க.
உப்பு உருண்டை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம் வாங்க. 1 கப் இட்லி அரிசி, 1/4 கப் கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உப்பு தேவையான அளவு, தேங்காய், பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ப, சோம்பு. மாவை அரைச்சிட்டு பார்க்கலாம் வாங்க. மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா கொரக்கொரப்பாக மாவை அரைச்சிட்டு வந்தாச்சு. இது இப்போ இதை தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம் வாங்க. கடலைப்பருப்பு 2 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூன், சீரகம், மிளகு, சோம்பு, கடுகு, கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய், பெருங்காயம். இப்போ வானொலி வச்சுட்டு ஸ்டவ் பற்ற வச்சுட்டு எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காயிட்டோன்ட்டு பெருங்காயம், கடுகு, கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா செவக்கட்டும். செவக்கட்டோன்ட்டு மிளகு, சீரகம், சோம்பு இதையும் போட்டு செவந்த உடனே காஞ்ச மிளகாய் போட்டு கருவேப்பிலை செவக்கட்டோன்ட்டு இந்த மாவை எடுத்து இதில் கொட்டிடணும். ஸ்டவ்வை ஸ்டிம்மில் வச்சுட்டு மாவு நல்லா கெட்டி பதத்துக்கு நல்லா கிளறி விட்டுடணும். பாருங்கள், கிளறி விட்டு ஆறட்டோன்ட்டு உருண்டை பிடிச்சிடணும். பாருங்கள், இந்த பதத்திற்கு நல்லா மாவை கிளறி விட்டு வச்சுட்டு ஆறட்டோன்ட்டு உருண்டை பிடிச்சிடணும். உருண்டை பிடிச்சிட்டு காட்டுறேன். பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தட்டு போட்டு மூடி ஒரு ஆவி வரத்துக்காட்டியும் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து வைக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஆவி வரத்துக்காட்டியும் நம்ம உருண்டை பிடிச்சிட்டு வந்துடலாம். உருண்டை பிடிச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு ஆவி வந்துச்சு. இப்போ உருண்டைகள்லாம் பிடிச்சி வச்சாச்சு. இதை எடுத்து அப்படியே இட்லி பானையில் வைக்கணும். அவ்வளோதான், உருண்டெல்லாம் வச்சாச்சு. இப்போ நல்லா ரெண்டு ஆவி வரணும். வந்துட்டால் வெந்துட்டோன்னே உப்பு உருண்டை ரெடி ஆகிடும். வெந்த உடனே பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நல்லா ஆவி வந்துடுச்சு. திறந்து பாருங்கள். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. சாஃப்டாக சூப்பராக இருக்குது உருண்டை. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நான் சர்வ் பண்ணி காட்டுறேன்.
பாருங்க, சர்வ் பண்ண உடனே நல்லா சுட சுட சூப்பரான சாஃப்டான உப்பு உருண்டை ரெடி. வாங்க சாப்பிடலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களையும் ஆதரவு செய்யுங்க. Thank you. வாழ்க வளமுடன்.